உலக இந்துக்கள் அனைவருக்கும் இந்து அதிரடிப்படையின் வணக்கங்கள். நம்முடைய பாரத தேசத்திலே அந்நியர்களுடைய படையெடுப்பிலே, அந்நிய மதத்தினுடைய படையெடுப்பு, ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பு, அப்பொழுது இந்த தேசத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, இந்த தேசத்தில் உள்ள இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக பாலகங்கா திலகரால் தொடங்கப்பட்ட விநாயகர் சதுர்த்தி திருவிழா இன்று உலகம் முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை ஒவ்வொரு இந்துக்களும் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இந்து அதிரடிப்படை கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, இந்த தேசம் விடுதலைக்காக போராடிய அத்துணை தியாகிகளுக்கும் நாம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினால்தான் அவர்களுக்கு மரியாதை செய்வதாக அர்த்தம். இந்த தேசம் விடுதலை போராட்டத்திலே ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒருங்கிணைத்த விழா என்றால் அது விநாயகர் சதுர்த்தி திருவிழாதான். அதனை ஒவ்வொரு இல்லங்களிலும் விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இந்துக்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த அதிரடிப்படை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மக்களை ஒன்று திரட்டி ஆங்காங்கே விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றோம். அனைத்து இந்து உறவுகளும் வருகின்ற 7ஆம் தேதி உலக சூப்பர் ஸ்டார் விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.